பழனி அருகே கோயில் வழிபாட்டு உரிமை வேண்டி விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள கணக்கன்பட்டி பகுதியில் உச்சிக்காளியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் கணக்கம்பட்டி, பொட்டாம்பட்டி, கோம்பைப்பட்டி, பச்சளநாயக்கம்பட்டி ஆகிய கிராமங்களில் இருந்து பொதுமக்கள் ஆண்டுதோறும் வருகை தந்து திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து ஊர் பொதுக்கோயிலான உச்சிக்காளியம்மன் கோவிலில் தற்போது உயர்ஜாதியினர் கோயிலை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு பட்டியலின மக்களை உள்ளே நுழைய விடாமல் தடுத்து வருகின்றனர். தொடர்ந்து வழிபாட்டு உரிமை இல்லை என்று கூறி பட்டியலின மக்களை அவமதித்து வந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் திருவளவன் தலைமையில் பழனி கோட்டாட்சியர் சரவணனிடம் வழிபாட்டு உரிமை வேண்டி புகார் மனுவை அளித்தனர். கணக்கம்பட்டி உச்சிக்காளியம்மன் கோவிலில் வரும் பதினோராம் தேதி பட்டியல் இன மக்கள் கோயிலுக்கு சென்று வழிபட உள்ளதாகவும் இந்நிகழ்விற்கு வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று மனுவில் கூறப்பட்டுள்ளன. தொடர்ந்து ஊர் பொதுக்கோயிலான உச்சிக்காளியம்மன் கோவிலில் அனைத்து சமூக மக்களும் வழிபட்டு வரும் நிலையில் பட்டியலின மக்களை மட்டும் பிரித்து அவமதித்து வருவதை கண்டித்து சமூக ஆர்வலர்களும் பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிகழ்வில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதினி வளவன், துணை செயலாளர் பாவேந்தன், மண்டல துணைச் செயலாளர் ஜலால் முகமது, இளஞ்சிறுத்தை வாஞ்சிநாதன், தொகுதி செயலாளர் துரை முத்தரசு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோட்டாட்சியரிடம் வழிபாட்டு உரிமை வேண்டி புகார் மனு அளித்தனர்.
பேசவா? கணக்கன்பட்டி உச்சி காளியம்மன் கோயிலில் வழிபாட்டு உரிமை தலித் மக்களுக்கு தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மீண்டும் எங்களுக்கு வழிபாட்டு உரிமை வேண்டி மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் அவர்களிடம் மனு கொடுத்துவிட்டு தாசில்தார் மற்றும் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் இவங்க அனைவரிடம் இந்த மனுவினை கொடுத்துவிட்டு வருகின்ற பதினொன்றாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அந்த உச்சி காளியம்மன் கோவிலில் திரு அங்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வழிபாடு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்பொழுதுமே வழிபாட்டு தலங்களில் எங்களுக்கு உரிமை வேண்டும் என்பதை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு இயக்கம். எழுச்சி தமிழரின் வழியிலும் எழுச்சி தமிழர் இன்று எங்கள் கட்சி தேர்தல் அரசியல் அங்கீகாரம் பெற்றுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் போட்டியிட்ட இரண்டு இடங்களிலும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இன்று வெற்றி பெற்றிருக்கிறோம். மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சி யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலும் இன்று இந்தியா கூட்டணியில் அதில் எழுச்சி தமிழரும் உள்ளார் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு வருகின்ற பதினோராம் தேதி உச்சி காளியம்மன் கோவிலில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வழிபாட்டு உரிமை வேண்டி கோவில் நுழைவு போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவளவன், மாவட்ட செயலாளர், விடுதலை.